Hi friends, Friday mini vlog பார்க்கலாமா? ஃப்ரைடே ஹஸ்பண்ட் வரும்போதே மட்டன் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு மட்டன் பிரியாணி தான் பண்ண போறேன். மட்டன் பார்க்கறதுக்கு இவ்வளோ எலசா இருக்கு இல்லையா? அதுக்காக ஏமாந்து போய் அப்படியே பிரியாணில சேர்த்துறக்கூடாது. அதை ஒரு 2 விசில் விட்டு சேர்த்தா தான் பிரியாணில நல்லா பஞ்சு பஞ்சா இருக்கும் கறி. கறியை குக்கர்ல போட்டு உப்பு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு பக்கம் வேக வச்சுட்டு, ஒரு பக்கம் தேக்கியுமே அடுப்புல வச்சு தாளிக்க ஆரம்பிச்சாச்சு. மட்டன் பிரியாணிக்கு ரொம்ப முக்கியம் இந்த கொழுப்பு. நம்ம கறியிலேயே நிறைய கொழுப்பு இருந்துச்சுன்னா கொழுப்பு எக்ஸ்ட்ராவா சேர்க்க தேவையில்லை. பட் ஆனால் கறியில அவ்வளவா கொழுப்பு இல்லைன்னா கண்டிப்பா கொஞ்சம் தனியாக கேட்டு சேர்த்து வாங்கிக்கோங்க. பிரியாணியில நிறைய வெரைட்டி இருக்குங்க. திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி, ஆம்பூர் பிரியாணி, நிறைய வெரைட்டி இருக்கு. நம்ம எப்பயுமே பள்ளப்பட்டி ஸ்டைல் சீரக சம்பா பிரியாணி தான். இந்த சீரக சம்பா அரிசிக்கு மட்டும் இப்போ என்ன விலை வந்துச்சுன்னே தெரியல. தங்க விலை மாதிரி கிடுகிடுன்னு விலை ஏறிக்கிட்டே இருக்கு. உங்க ஊர்ல எல்லாம் இந்த அரிசிக்கு என்ன ரேட் இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. பிரியாணிக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறினதும் தண்ணி சேர்த்தணும். தண்ணி நல்லா கொதிச்ச பின்னாடி தான் அரிசியை சேர்க்கணும். அதுக்கப்புறம் மேல மறுபடியும் கொஞ்சமா மல்லி இலை தூவிட்டு நல்லா 2 பெரட்டு பெரட்டி விட்டுட்டு தண்ணி எல்லாம் நல்லா வத்தி வந்ததும் மேல நெய் ஊற்றி கல்லை தூக்கி வச்சுட்டு தம்ல விட்டா அவ்வளோதான், நம்மளுடைய பிரியாணி ரெடி ஆயிரும். கூடவே ஸ்வீட்டுக்கு கொஞ்சமா பிரெட் அல்வாவுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். இந்த பிரெட் அல்வாவோட ரெசிபி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல ஷேர் பண்றேன். இப்போ பிரியாணி தம் முடிச்சாச்சு. நல்லா உதிரி உதிரியா ஃபிளேவரா நம்மளுடைய மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் ஹல்வாவுமே ரெடி ஆயிடுச்சு. அது கூடவே ஒரு பக்கம் தயிர் சட்னியுமே ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் சாப்பிட்றத ஃபுல்ஃபில் பண்றது மெயினா வாழை இலை. அப்பதான் கல்யாண வீட்டுல சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வாழை இலையில தான் பரிமாறி இருக்கேன். வாழை இலையில சுட சுட சாப்பாடை போட்டு ஒரு பக்கம் தயிர் சட்னி, ஒரு பக்கம் பிரெட் அல்வாவுமே வச்சாச்சு. பட் இதுல வந்து ஒரு ரெசிபி மட்டும் மிஸ்ஸிங். கல்யாண வீட்டுல அந்த ஒரு ரெசிபியுமே இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சா மறக்காம என் கூட கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. உங்க வீட்டுல ஃப்ரைடே ஸ்பெஷல் என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க. நாளைக்கு பார்க்கலாம்.